கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா அவங்க சாமுண்டீஸ்வரியா வந்து அழைச்சிட்டு வராங்க. அப்போ எல்லாருமே வந்து கோயிலுக்காக அந்த நிலத்தை வந்து அவங்க எழுதி கொடுத்துருந்தாங்க. இதனால ஜனங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கும் அவங்க பரமேஸ்வரி பாட்டிக்கும் நன்றி சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ எல்லாம் நல்ல மாதிரி முடிஞ்சது, எல்லாம் என் பேரன் கார்த்தியால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா தீபாவதியை தான் காட்டுறாங்க. தீபாவதி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. நம்ம கார்த்தியோட ஆபீஸுக்கு போனால் அங்கே பார்த்தோம்னா அவன் ஆனந்த் வந்து அவர் தன்னுடைய தம்பின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வந்து ஃபோட்டோவை காட்டினாங்க. ஆனால் அதில் நம்மளுக்கு எந்த வித உடன்பாடும் இல்லை, அவர் ஏதோ நம்மக்கிட்ட மறைக்கிற மாதிரி தெரியுது, என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கவும் எப்படியாவது நம்ம வந்து கண்டுபிடிச்சே தீரணும், இந்த கார்த்திகை பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது, கையங்குளமாக நம்ம வந்து கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி வந்து ஒரு குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி எல்லாரும் வந்துருவோம். இப்போ சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நம்ம நினச்சது எதுவுமே நடக்காம முடிஞ்சு போச்சுது அப்படிங்கும்போது உடனே சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா சந்திரா, நம்ம நினச்சது நடக்காம போச்சுது, உங்க அக்காவை எப்படியாவது கையெழுத்து போட விடாம தடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணணும், ஆனா எதுவுமே நடக்காம போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ஊர் பெரியவங்க வந்து சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் எல்லாருமே இருக்கவும் என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பூமி பூஜை போட போறோம் நாளைக்கு, நீங்க எல்லாருமே வரணும், உங்க கையால தான் அந்த பூஜையே நீங்க வந்து ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்கு நான் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுக்கு தான் அங்கே அவங்க இருக்கிறாங்களா, அவங்களே செஞ்சிருவாங்க அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி சொல்லும் போது அது எப்படிம்மா, என்ன இருந்தாலும் சரிதான், உங்கள் வீட்டில இருந்து இந்த நிலத்தை நீங்கள் எழுதி கொடுத்துருக்கிறீங்க, அதனால பரமேஸ்வரி அம்மாவும் உங்கள் கையாலும் ராஜராஜன் ஐயா கையாலையும் நீங்கள் தான் வந்து எடுத்து எல்லாமே வந்து பூஜையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அதனால நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்ததுமே சந்திரகலா வந்து இந்த விஷயத்தையும் சிவனாண்டி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம நினைச்சது நடக்காம கடைசியில் வந்து இந்த ரெண்டு குடும்பத்தையும் அந்த கார்த்தி வந்து ஒன்று சேர்த்து வச்சிருவான் போலுக்கு, அக்காவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சிவனாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா, இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கவும் அப்போ முத்துவேல் வந்து சிவனாண்டிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மகனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பூமி பூஜைக்காக அவங்க எல்லாரும் வந்து நாளைக்கு வாராங்களா அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே முத்துவேல் சொல்றாங்க, இங்க பாரு மகனே, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, அப்படி ஒன்று சேர்ந்துட்டாக்கி அவ்வளோதான், அதுக்கப்புறமா வந்து நம்ம சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கும்போது என்ன சித்தப்பா சொல்றீங்கன்னு கேட்கும்போது ஆமா, சிவகாமியோட கதை முடிஞ்சனால தான் இந்த ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துட்டாக்கி அப்புறமா சிவகாமியோட கதையை வந்து நான் தான் முடிச்சுங்கிற உண்மை தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது அது எப்படி தெரியும், அதெல்லாம் தெரியாது, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதை தெரிஞ்ச ஒரே ஆள் அந்த அதிகாரி தான், அவனுடைய கதையை நம்ம முடிச்சாச்சுதுல்ல, அதனால நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமாம் மகனே, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனாலும் வந்து நம்ம கொஞ்சம் வந்து இதாக தான் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து எல்லாருமே பூமி பூஜைக்காக அடுத்த நாள் கிளம்புறாங்க. அப்போ வந்து கார்த்தி ரேவதினு எல்லாருமே கிளம்புவோம். அப்போ எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர மாதிரியே இருக்குது அப்படின்னு ராஜராஜன் வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்குப்பா, ரெண்டு குடும்பமும் சீக்கிரத்திலே ஒன்று சேர்ந்துடணும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சீக்கிரத்திலே அது நடக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ இங்கே வந்துடவும் பாட்டி வந்து எல்லாருமே வந்து வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க. அடுத்தது பூமி பூஜை எல்லாமே வந்து பாட்டி அதுக்கப்புறமா வந்து சாமுண்டீஸ்வரி ராஜராஜன் மூணு பேருமே செய்கிறாங்க. அவங்க மூணு பேருக்கும் வந்து அந்த கோயில் சார்பாக வந்து முதல் மரியாதைலாம் கொடுக்குறாங்க. அடுத்து எல்லாம் நல்லபடியாக நடக்கவும் அப்போ சந்திரகலா இதை பார்த்துட்டு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த இடத்துக்கு தீபாவதியும் அங்கே வந்துருந்தாங்க. தீபாவதி வந்து இந்த ஊர் தான் உங்களுடைய சொந்த ஊர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கே வந்தாக்கி கார்த்தி பற்றின நம்மளுக்கு ஏதாவது உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவதியும் அங்கே வந்துருந்தாங்க. ஆனால் அங்கே வந்தது வந்து சாமுண்டீஸ்வரிக்கும் மற்ற யாருக்குமே தெரியாது. அடுத்தது பார்த்தோம்னா அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் வந்து அவங்க நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க தீபாவதி. அப்போ இங்கே பார்க்கும்போது கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து சந்திரகலாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன எல்லாத்தையும் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எரிச்சலாக இருக்குதா? எப்படி இப்போ பூமி பூஜை வந்து பாட்டியும் அத்தையும் எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்களோ அதே மாதிரிக்கு இந்த ரெண்டு குடும்பமும் வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒன்று சேர போகுது அப்படிங்கவும் உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, என்ன நீ நினச்சதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரத்தனத்தோட பேசிட்டு இருக்கிறியா என்ன? இது வேணால் நடக்கலாம், ஆனால் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர முடியாது, அது நடக்கவே நடக்காது அப்படிங்கவும் கண்டிப்பாக வந்து பார்க்க தானே போறீங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர தான் போகுது, அது கூடிய சீக்கிரமாக உங்கள் கண் முன்னாடி நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லவும் இப்போ சந்திரகலா வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, சரி அத்தை நான் வரட்டுமா, நீங்கள் அடுத்தது உங்கள் ஆட்டத்தை தொடருங்க, நானும் என் ஆட்டத்தை தொடருது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போகவும் அப்போ சந்திரகலா வந்து இந்த பையன் நம்மளை எந்த அளவுக்கு வெறுப்பேற்றிட்டு போகிறான், இவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா பார்த்தோம்னா எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ அங்கே சிவனாண்டியும் முத்துவேலும் வராங்க. என்ன சந்திரா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த கார்த்தி வந்து என்கிட்ட சவால் விட்டுட்டு போறான், இந்த ரெண்டு குடும்பத்தையும் சீக்கிரத்திலே நான் ஒன்று சேர்த்து வைக்கிறேன், அதை உன் கண் முன்னாடி நடக்க போகுது, அதை பார்த்து நல்லா எரிச்சலோட இரு அப்படின்னு சொல்லிட்டு போறான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இவங்க ரெண்டு பேரும் எரிச்சலோட இருக்கிறாங்க. சந்திரா உங்ககிட்டே அந்த மாதிரி அவன் சவால் விட்டுட்டு போறான், அவனுக்கு எவ்வளவு தைரியம் பத்தியா? ஆமா சித்தப்பா, அவன் நினைச்ச மாதிரிக்கே எல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுல்ல, அதனால தான் அவன் இந்த அளவுக்கு திமிர்த்தனத்தோட இருக்கிறான் அப்படிங்கவும் இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து சந்திரா வந்து சொல்லிட்டு இருக்கவும் என்ன சந்திரா நீ சொல்ற அப்படின்னு சிவனாண்டியும் முத்துவேலும் கேட்டுட்டு இருக்கவும் ஆமா இவனை சும்மா விடக்கூடாது, இவனுடைய கதையை கூடிய சீக்கிரத்திலே முடிக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சந்திரகலா பேசுறதை பார்த்துட்டு சிவனாண்டியும் முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சந்திரா நீ சொல்லிட்டு இருக்கிற, இவன் கதையை முடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா இவன் நம்மளுக்கு ரொம்பவே இடைஞ்சலா இருக்கிறான், இவன் மட்டும் இருந்தானா கண்டிப்பா வந்து இந்த ரெண்டு குடும்பத்தையும் கூடிய சீக்கிரத்துல ஒன்று சேர்த்து வச்சிருவான், அது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நீ சொல்லிட்டேல, அதுக்கு சமய சந்தர்ப்பத்தை பார்த்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கண்டிப்பா செஞ்சு முடிச்சே ஆகணும், கூடிய சீக்கிரத்திலேயே இந்த ரெண்டு குடும்பம் ஒன்று சேரக்கூடிய எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. அக்காவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருது. அப்படி மட்டும் அவள் அக்கா வந்து மாறிட்டான்னா அப்புறமா நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நீ கவலையை விட்டு அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடக்கூடாது. இவனை முடிக்கும் போது எல்லாமே கணம் கச்சிதமாக நம்ம செய்து முடிக்கணும். அதனால அவசரப்படாமல் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ கவலைப்படாத சந்திரா அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தீபாவதி வந்து அந்த ஊர்க்காரங்கிட்ட வந்து அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அந்த ஊர்க்காரங்க கேட்குறாங்க, நீங்கள் யாரும்மா, உங்களை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இல்லை இந்த ஊரை பற்றி நான் கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கிறேன், நான் வந்து கிராமத்தில் நடக்கிறதெல்லாம் வந்து நியூஸாக வந்து சேகரிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே அவங்களும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம், இப்போ வந்து ஏதோ பூமி பூஜைலாம் நடந்ததுலாம் இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபாவதி வந்து அங்கே பொதுமக்கள்கிட்ட ஒவ்வொருத்தட்டையும் விசாரிச்சுட்டு இருக்கவும், அப்போ அவங்க வந்து பரமேஸ்வரி பாட்டி யார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பரமேஸ்வரி பாட்டி குடும்பத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அவங்க பாட்டி பற்றின டீட்டெயிலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாம் யார், அவங்களுக்கு பிள்ளைங்க பேரன்லாம் யார் அப்படின்னு தீபாவதி வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கவும், இப்போ ஒவ்வொருத்தரையும் பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே உடனே அவங்களுடைய ஃபோட்டோலாம் இருக்குது, அவங்க ஃபேமிலி ஃபோட்டோலாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஃபேமிலி ஃபோட்டோன்னு சொல்லிட்டு எங்கிட்ட எதுவுமே பெருசாக கிடையாதுமா அப்படிங்கவும், அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு தீபாவதி வந்து கேட்டுட்டு இருக்கவும், அப்போ ஒருத்தர் வந்து சொல்றாங்க, அவங்க குடும்பத்தோட ஃபோட்டோ வந்து எங்கள் ஊர்க்காரங்க எல்லாரும் நாங்கள் வந்து திருவிழாவில் சேர்ந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம், அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லவும், அப்படியா அது எனக்கு காட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து அவரும் தாராளமாக காட்டுறோமா அப்படின்னு சொல்லவும், இதெல்லாம் நீங்கள் வந்து நியூஸை சேகரித்து நீங்கள் பேப்பரில் போடுவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நாங்கள் இதெல்லாம் வந்து போட்டுட்ருக்குறோம், நாங்கள் இப்படி ஒவ்வொரு கிராமமாக போய் அந்த மாதிரிக்கு வந்து அங்கே என்ன நடந்தது என்னெல்லாம் நடக்குது அப்படின்லாம் சொல்லி நாங்கள் வந்து அதை போட்டுட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் நம்பியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரமேஸ்வரி அம்மா ஃபோட்டோ, அதாவது அவங்க ஃபேமிலியோடு இருந்த ஃபோட்டோ எங்கிட்ட இருக்குது, திருவிழாவில் நாங்கள் எடுத்துருக்குறோம், நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீபாவதி வந்து யோசனை பண்ணுறாங்க, பரமேஸ்வரியோட அம்மா ஃபேமிலி ஃபோட்டோ மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக ஆனந்த், அருண், அதுக்கப்புறமா கார்த்தி இவங்க மூணு பேருமே இந்த ஃபோட்டோவில் இருப்பாங்க. அப்படின்னா நம்ம கார்த்தி யாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அன்னைக்கு ஆனந்த் வந்து கார்த்தி ஃபோட்டோவை காட்டினது கண்டிப்பாக வந்து உண்மையாக இருக்காதுன்னு என்னுடைய உள் மனசு சொல்லுது. அதனால இந்த ஃபேமிலி ஃபோட்டோவில் கண்டிப்பாக வந்து இவங்க எல்லாருமே இருப்பாங்க. அதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்போ உண்மையான கார்த்தி யாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு தீபாவளி வந்து ஒரு பிளானை போட்டு வைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து பரமேஸ்வரியை தான் காட்டுறாங்க. பரமேஸ்வரி பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கார்த்தி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தீபாவதி வந்து கார்த்தி யாருன்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களா? அப்படி கண்டுபிடிச்சிட்டாக்கி சாமுண்டீஸ்வரி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவாங்க. உங்க டிரைவர் மாப்பிள்ளைன்னு சொல்றீங்களா, அவர் தான் உண்மையான கார்த்தி, அவர் வந்து யாரும் இல்லை, பரமேஸ்வரி பாட்டியோட பேரன் தான் அப்படிங்கிற உண்மையை வந்து அவங்க சாமுண்டீஸ்வரிகிட்ட உடச்சிருவாங்களா? அப்படி இல்லைன்னா வந்து கதையை வந்து வேற மாதிரிக்கு எடுத்துட்டு போறாங்களா? அடுத்தங்க பார்த்தோம்னா சந்திரகலா, சிவனாண்டி, முத்துவேல் இவங்க மூணு பேரும் சேர்ந்து கார்த்தியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. இது எல்லா பிரச்சனையிலும் வந்து கார்த்தி எப்படி சமாளிக்க போறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.